Hi friends, welcome to akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான மொறுமொறுப்பான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதிக எண்ணெயில் பொரிக்க வேண்டியது இல்லைங்க, கணக்கில் ஊற வச்சும் அரைக்க வேண்டியது இல்லைங்க. நினைச்ச உடனே செஞ்சு கொடுக்கலாம். சுட சுட 10 சாப்பிட்டாலும் ஆசை அடங்காது, அந்த அளவுக்கு மொறு மொறு சூப்பராக அருமையாக இருக்கும். அதுக்கு நான் மதியம் மீதமான சாதம் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த சாதத்தோட 4 வரமிளகா, கொஞ்சம் இஞ்சி துண்டு, தோல் சீவன இஞ்சி துண்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள். நல்ல காரசாரமாக அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு இந்த மீதமான சாதத்தை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. ஃபஸ்ட்டு 4 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துட்டு தோல் சீவன இஞ்சி துண்டை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே சாதம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. தண்ணி சேர்க்காம அந்த சாதத்தில் இருக்க ஈரத்தை வச்சு நல்லா கொஞ்சம் மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி துளி கூட சேர்க்கக்கூடாது. மதியம் வடித்த சாதம்ன்றதுனால அதை அப்படியே அரைச்சிங்கனாலே இந்த அளவுக்கு மஞ்சு வந்திருக்கும். இப்போ இந்த சாதத்தை எல்லாத்தையுமே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. வரமிளகாய், இஞ்சி எல்லாம் சேர்ந்து நல்லா அரைப்பட்டிருக்கு. மிக்சர் ஜார்லேருந்து இந்த சாதத்தை எல்லாத்தையுமே ஒட்டை வழித்து எடுத்து மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதோட 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்திங்கன்னா போதும். எந்த கப்பில் நீங்கள் சாதம் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இதோட சின்னதாக ஒரு வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலைகளும் நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. சாப்பிட நல்லாயிருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சாதத்தில் நீங்கள் உப்பு சேர்த்து வடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உப்போட அளவு கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. இன்னும் சாப்பிட சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து இது மாதிரி சேர்த்து இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கங்க. பிசைஞ்ச பிறகு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சுற்றியும் பரவலாக தடவுனிங்கன்னா நல்ல முருவலாக இருக்கும், கிறிஸ்பியாக நீண்ட நேரத்துக்கு. இப்போ எண்ணெய் தடவி நல்லா பிசைஞ்ச பிறகு கைகளில் கொஞ்சமாக 2 கைகளையுமே லைட்டாக எண்ணெய் தடவிக்கிங்க. தடவிட்டு பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி ரவுண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. தட்டிட்டு நடுவில் இது மாதிரி விரலால் ஹோல் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே தட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பொரிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் அதிக எண்ணெயில் பொரிக்க வேண்டியதில்லை. ஃப்ரை பேனில் ஒரு 2 tbsp அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றி ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்திங்கனாலே போதும். நல்ல மேலே மொறு மொறுன்னு உள்ள சூப்பராக சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இப்போ தட்டி எடுத்த வடை எல்லாத்தையும் இதே மாதிரி கேப் விட்டு லைனாக அடுக்கிடுங்க. அடுக்கி ஒரு சைடு செவந்ததும் அப்படியே ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விடுங்க. இது மாதிரி திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கங்க. சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மொறுமொறுப்பான கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப் சாதத்தை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக எளிமையாக செஞ்சு தரலாம். இப்போ ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமாக இருக்குது. இதை அப்படியே திருப்பி விட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதம் உள்ளதையும் இதே மாதிரியே இதே எண்ணெயிலே பொரித்து எடுத்துருங்க. அதிக எண்ணெய் தேவைப்படாதுங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்துடுறேன். எடுத்துட்டு மீதம் உள்ளதையும் இதே மாதிரியே தட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. இது அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. நல்ல மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அருமையாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே ஷாலோ ஃப்ரை பண்ணி பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சட்டுன்னு ஒரு ஈஸியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இதில் நீங்கள் ரெண்டு சாப்பிட்டு டீ குடித்தாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு மதியம் வடித்த சாதத்தை வச்சு ஒரு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. செஞ்ச உங்களுக்கே இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக மொறுமொறுப்பாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.